அண்மைச் செய்தி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 4,800 ரூபாய் குறைந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருந்த நிலையில் இன்று சவரனுக்கு 4,800 ரூபாய் குறைந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நேற்று ஒரு சவரனுக்கு 9,000த்திற்கு மேல் விலை உயர்ந்த நிலையில் இன்று சவரனுக்கு 4,800 ரூபாய் குறைந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் குணசுந்தரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். குணசுந்தரி, சொல்லுங்க, நேற்று தங்கத்தின் விலை சவரனுக்கு 9,000த்திற்கு மேல் விலை உயர்ந்த நிலையில் இன்று சவரனுக்கு 4,800 ரூபாய் குறைந்திருக்கிறது. இந்த விலை குறைவுக்கு என்ன காரணம்? தொடர்ந்து விலை குறைய வாய்ப்பு இருக்கா?
வணக்கம் உமா. தங்கம் விலை கிராமிற்கு 600 ரூபாயும் சவரனுக்கு 4800 ரூபாயும் குறைந்து ஒரு கிராம் 16,200 ரூபாய்க்கும் சவரன் 1,29,600 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே தங்கத்தின் விலை என்பது உச்சத்தை தொட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று ஒரே நாளில் மட்டுமே வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு சவரனுக்கு 9,520 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 16,800 ரூபாய்க்கும் சவரன் 1,34,400 ரூபாய்க்கும் விற்பனையான நிலையில் இன்று தங்கத்தின் விலை என்பது சவரனுக்கு 4,800 ரூபாய் குறைந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்னவென்றால், குறிப்பாக பொதுமக்கள் அவர்கள் முதலீடு செய்வதே முழுவதுமாக தங்கத்தின் மீது முதலீடு செய்வது ஒரு முக்கியமான காரணமாக இருப்பதாக தங்க நகை வியாபாரிகள் தொடர்ந்து தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களிடம் நாம் போய் கேட்கும் பொழுது தங்கம் இனி மீண்டும் உயர்வதற்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கிறதா அல்லது குறைவதற்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கிறதா என்று கேள்விகள் எழுப்பும்போது அவர்கள் கூறுவது, நிச்சயமாக தங்கத்தின் விலை என்பது குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. மீண்டும் தங்கத்தின் விலை தொடர்ந்து ஒரு நாள் குறைந்தாலும் சரி, அடுத்த நாள் மீண்டும் தங்கத்தின் விலை என்பது தொடர்ந்து உயர்வதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்ற தங்கம் எவ்வாறு தொடர்ந்து உயர்வை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறதோ அதே அளவுக்கு வெள்ளியின் விலையும் தொடர்ந்து உயர்வை நோக்கி பயணம் செய்திருக்கிறது. அந்த வகையில் இன்று வெள்ளி கிராமிற்கு 15 ரூபாய் என்பது குறைந்து ஒரு கிராம் 415 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. உமா,
தங்கம் விலை தொடர்பான அண்மை தகவல்களுடன் இணைந்தமைக்கு நன்றி குணசுந்தரி.